RR versus CSK match வந்து இன்னைக்கு நடக்க இருக்கு. கவுஹாத்தியில் வந்து நடக்க இருக்கு. கண்டிப்பாக மேட்ச் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை இன்னைக்கு தோத்துச்சு அப்படின்னா ரசிகர்கள்லாம் ஆல்ரெடி செம்ம காண்டில் இருக்காங்க. CSK வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட தோக்கவே கூடாது, ஏன்னா அவனுங்க போடுற ஆட்டம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் உருட்டி புரட்டி ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா தோத்து தான் போனாங்க. இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து மாற்ற இருக்காங்க. நிறைய பிளேயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண இருக்காங்க. அப்படியே ராஜஸ்தானை கட் பண்ணோம் அப்படின்னா பேட்டிங் லைனப் வந்து சூப்பராகவே இருக்குது. இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். பிளாக் பஸ்டர் சண்டே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் வந்து பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, மதியான மேட்சும் ஓரளவு சூப்பராகவே இருக்கும். ஏன்னா சன்ரைசர்ஸ் விளையாடுறாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேவும் ராஜஸ்தானும் விளையாடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேட்ச்லேருந்து சரி ஓகேப்பா இந்த மேட்ச் வந்து ராகுல் திரிபாதியும் கூடாவும் பண்ணல, செகண்ட் மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். செகண்ட் மேட்சும் அதே பிளேயிங் லெவனோட தான் போனாங்க. பார்த்தீங்கன்னா அடி வாங்கினாங்க. ஏதோ மத்தீசா பத்திரானா மட்டும் உள்ளே வந்திருந்தார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த பிச்சை பொறுத்தளவு அசாம் அந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாகவே ஒரு 175 பக்கம் கண்டிப்பாகவே அடிக்கலாம் ஃபஸ்ட்டு ஸ்கோர் அடிக்கும் அப்படின்னா. அதாவது மும்பை வந்து சூப்பராகவே பண்ணிக்கிட்டு இருந்த நிலையில பார்க்க இப்போ வந்து ரொம்ப டவுன் பேக்காக இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல டீம் வந்து வழி நடத்தாமல் வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு சில பேரை ட்ராப் பண்ணனால தான் நேற்றுமே வந்து மும்பை வந்து தோத்துருந்தாங்க. அதே மாதிரியே இன்னைக்கு வந்து CSK பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் வில் ஜாக்ஸை வெளியில உட்கார வச்சு ஒரு முஸ்டபிசுர் ரகுமான உள்ள எடுத்துட்டு வந்து பண்ணலாம்னு நினைச்சாங்க. பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சாம் கரன் வந்து ரீசெண்டாக வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. லோக்கல் மேட்சுகளையும் கூட பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது டேரெக்டாக அடுத்த மூவ் பார்த்தீங்கன்னா அவரை வந்து உட்கார வச்சுட்டு ஜேமி ஓவர்டனுக்கு இன்னைக்கு போகலாம். போனாங்க அப்படின்னா அவர் ஒரு சில இடத்துல வந்து எக்கனாமிக்கலாக போட்டாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சிக்ஸ் அடிக்கக்கூடிய கெபிலிட்டி அவருக்கு இருக்குது. ஒரு ஹிட்டராக கண்டிப்பாகவே இருப்பார். இப்போ 6வது 7வது பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் வந்து ஒரு கடைசி ஓவர் கிட்ட தான் வராரு. ஜடேஜாவும் அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஜடேஜா கூட 1-2 சிக்ஸ் அடிக்கிறாரு, 4 அடிக்கிறாரு. நம்ம அஸ்வின்லாம் ஹிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. முன்னாடி இருந்த அஸ்வின் ஜடேஜா அப்படி இருக்கலாம், முன்னாடி இருந்து நம்ம பேசலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா சிவம் தூவின்னு ஒரு பையன் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடுறாரு. ஹிட்மேயர் சொல்ல வேணா உரி உரின்னு உரிக்கிறாரு. அந்த மாதிரி அவங்கள்ட்ட ஹிட்டர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மள்ட்டையும் ஹிட்டர்ஸ் வேணும். அது ஜூரல் வேற பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரல் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிக்கும் இந்த 3வது 4வது 5வதெல்லாம் பார்க்கும்போது பலமாக இருக்கு. அந்த மாதிரி நம்மளோட கட்டமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதை நம்ம பார்க்கலாம். ராஜஸ்தானை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 மேட்சை தோத்துருக்காங்க, பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசியாக இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இந்த மேட்சை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா வந்து புதுசாக கேப்டனாக எடுத்த வந்து ரியான் பராக் வந்து என்னப்பா இவருக்கெல்லாம் கொடுத்தீங்க, சஞ்சு சேட்டாவே இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபடும். அதனால வந்து கண்டிப்பாக அவர் இன்னைக்கு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போட தான் வருவாங்க. ஏதாவது சேஞ்சஸ் கண்டிப்பாகவே இருக்கும். அவங்களோட நிறைகள் குறைகள் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தாலும் நிறைகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாஸ் பட்லர் விட்டலாங்க. இருந்தாலுமே வந்து பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச் கூட வந்து 280 டார்கெட்டுக்கு மேலே வச்சா கூட 240 வரைக்கும் அடித்தாங்க. அன்னைக்கு சேட்டா சூப்பராக பண்ணார், சஞ்சு சேட்டாவாக இருக்கட்டும், ஜூரல் சூப்பராக பண்ணார், ஹிட்மேயர், இந்த மாதிரி எல்லாமே, சிவம் தூபி, இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணாங்க. இன்னும் ரியான் பராக் வந்து ஓரளவு கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சு நம்ம ஜெய்ஸ்வால் வந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சாரு அப்படின்னா இன்னுமே அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலமாகவே இருக்கும். அதனால பேட்டிங்கை பொறுத்தவரை எந்த ஒரு குறையுமே இல்லை, செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்படியே வந்து அவங்களோட மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பேட்டிங் சூப்பராக இருக்குது, பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரியில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா துஷார் தேஷ்பாண்டேலாம் பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்குறாரு. அவர் எப்படின்னா எங்களோட ஆர்ச்சர் 76 ரன்களை வாரி வழங்குறாரு. தீக்ஷனாவும் பார்த்தீங்கன்னா சரியாக போட மாட்டேங்கிறாரு. அதனால வந்து அவங்களுக்கு பவுலிங்கை பொறுத்தளவு ரொம்ப செட்பேக்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு 250 இவங்க அடித்தாலும் கூட செகண்ட் ஹாஃப் அவங்க அடிக்கிற அளவு விட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து 280 வாரி வழங்கிடுறாங்க, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாமல் போயிடுது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து பேட்டிங் மட்டும்தான் தரமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவங்க 250 கொடுத்தா கூட செகண்ட் ஹாஃபில் வந்து அடிக்கக்கூடிய எபிலிட்டி அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் வந்து பவுலிங் தான் சுத்தமாக இல்லை. அப்படியே நம்ம சிஎஸ்கே கட் பண்ணோம் அப்படின்னா சிஎஸ்கேவை பொறுத்தளவு வந்து பேட்டிங் வந்து சுத்தமாக சரியில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்று நம்ம ரச்சின் ரவீந்திரா வந்து 60 பால் 45 பாலுக்கு 60 ஆடுறாரு. பால் வந்து ரொம்ப சாப்பிட்றாரு. சரி சென்னை பிச்சு அப்படின்றனால பண்ணுறீங்க, இந்த இடத்துல நல்லா பண்ணுவார். ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா இதே பிச்சில் 123 போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் வந்து சிஎஸ்கே அணி வச்சிருக்கு. அதனால இவங்க 2 பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலமாக இருக்காங்க. இப்போ வந்து சிவம் துபே வந்து ரிட்டர்ன் ஆகணும். சிக்ஸர் துபே வந்து அடிக்க மாட்டேங்கிறார், அவர் அடித்தா மட்டும்தான். அதனால பார்த்தீங்கன்னா பேட்டிங் அப்படின்னு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 2 பேர்கள் தான் வந்து நல்லா பண்ணுறாங்க. ஒரு 2 பேரை வச்சு ஓட்ட முடியாது. அப்புறம் பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலே வந்து சூப்பராகவே இருக்குது. கலீல் அகமது செம்மையாக பண்ணுறாரு. நூர் அகமது சொல்லவே தேவையில்ல, வந்தால் 2-3 விக்கெட் கன்ஃபார்ம்டு எடுப்பேன் அப்படின்ற மாதிரி வராரு. அஸ்வின் ஜடேஜா பொறுத்தளவு அவங்களால குரூசியல் ஓவரில் பார்த்தீங்கன்னா 1-2 விக்கெட் எடுக்கக்கூடிய கெபிலிட்டி வந்து அவங்களுக்கு கன்ஃபார்மாகவே இருக்குது. அதனால வந்து பவுலிங் யூனிட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை, சூப்பராகவே இருக்குது. அந்த ஹிட்டர் அந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருக்குது. இப்போ வந்து ஒரு 6வது 7வது இறங்கக்கூடியவங்க வந்து எம்எஸ் தோனி வந்து லாஸ்ட்டாக தான் வராரு. அவர் 30 ரன்கள் அடிக்கிறார். அவராலுமே தாக்கு பிடிச்சி நிற்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு ஜேமி ஓவர்டன், இப்போ சாம் கரன் வந்து ரீசெண்டாக வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை. அதெல்லாம் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டனை கொடுத்தோம் அப்படின்னா மேபி ஜெயிக்க வைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் எண்டிங்கில் வந்து ஒரு 3 ஓவர் 4 ஓவர் தான் இருக்குது. ஓவருக்கு வந்து 15 இல்லை 12 அடிக்கணும் அப்படின்னா ஒரு ஹிட்டர் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்ச ஒரு 5 சிக்ஸ் 6 சிக்ஸ் போட்டு கொடுத்து ஒரு நிரப்பி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா முடிக்கிறதுக்கு ஜடேஜாவாக இருக்கட்டும் நம்ம தோனியாக இருக்கட்டும் லாஸ்ட்டில் வந்து ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் ஆடி முடிச்சு வைக்கலாம். அந்த இடத்துல தான் வந்து CSK வந்து ரொம்பவே தவறு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாம் கரனை ட்ராப் பண்ணிட்டு ஜேமி ஓவர்டனோ இல்லாட்டி டெவன் கான்வே இவங்க 2 பேர் தான் யாராச்சும் ஒரு ஆளை கொண்டு வரணும். தீபக் ஊடா வந்து ட்ராப் பண்ணிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் சங்கரை கொண்டு வரணும். ஆனால் இவங்க வந்து அப்படியே தான் போவாங்க அப்படின்றத என்னோட மைண்ட் சொல்லுவோம். ஒரே ஒரு சேஞ்சஸ் இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு ஃபாரின் பிளேயரை உட்கார வச்சுட்டு இவங்க வந்து I think சாம் கரனை கூட உட்கார வச்சுட்டு ஜேமி ஓவர்டனோ டெவன் கான்வே கொண்டு வரலாம். ஆனால் ராகுல் திரிபாதியும் தீபக் ஊடாவையும் இங்கே வந்து ட்ராப் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்ச்சில் இந்தந்த சேஞ்சஸ் எல்லாம் வந்து CSK அணி பண்ணும், இந்த இந்த பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற உங்களோட இதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆர்ஆரோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் மேட்ச் வந்து டஃப்பாகவே இருக்கும். 1% வந்து 100க்கு 60% பார்த்தீங்கன்னா நான் வந்து ராஜஸ்தான் அணிக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா பேட்டிங் லைனப் சூப்பராகவே இருக்குது. 40% ஏன்ப்பா ஒரு 10% கம்மி அப்படின்னு கேட்டிங்கன்னா பவுலிங் யூனிட்டை வச்சு மட்டும் வந்து ஜெயிக்கவே முடியாது. பேட்டிங் சூப்பராக இருந்தால் எப்படியோ உருட்டி திரட்டி கூட ஜெயிச்சிடலாம். அதனால நீங்கள் டஃப் கேம் இருக்கலாம். சப்போஸ் CSK ஜெயிக்கிறதுக்கான இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா 50-50 நான் சொல்லுவேன். ஏன்னா சூப்பராகவே இருக்குது, கண்டிப்பாக இது பண்ணலாம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து ராஜஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓங்கி தான் இருக்குது. இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நைட்டு நம்ம மேட்ச் முடிஞ்சோடனே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அப்போவே சொன்னாடா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கூட இருக்கலாம். நான் நைட்டு வீடியோவில் சந்திப்போம்.